السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. அல்லாஹு தஆலா இந்த நேரத்தில் நம்மை எல்லாம் சந்திப்பதற்கு ஒரு வாய்ப்பை வழங்கியிருக்கிறான். அல்லாஹ்வுடைய மஸ்ஜிதில், அவனுடைய வீட்டில் அவனை தொழுதுவிட்டு அவனுடைய மார்க்கத்தை படிக்க, அவனுடைய நபியின் பாதையை அறிந்து கொள்ள நாம் இங்கே உட்கார்ந்திருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில குடும்பம் என்பது ஒரு தவிர்க்க முடியாத ஒரு கட்டமைப்பு. எந்த மனிதனாக இருந்தாலும் அவன் வானத்திலிருந்து இந்த பூமிக்கு குதித்தவன் அல்ல. ஒவ்வொரு மனிதனும் அவனுக்கு ஒரு தாய் தந்தை இருப்பார்கள். தாயும் தந்தையும் பிள்ளையும் சேர்ந்து ஒரு குடும்பம். ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாமை அல்லாஹ் களி மண்ணிலிருந்து படைத்தான். அவர்களை சொர்க்கத்திலே தங்க வைத்தான். சொர்க்கத்திலே எல்லா சுகங்களும் இருந்தது. ஆனால் அவர்களுக்கு ஒரு ஜோடி, ஒரு துணை இல்லை. இந்த வெறுமை, ஒரு வித விரக்தி அவர்களுக்குள்ளே ஏற்பட்டது. அல்லாஹ் தஆலா அவர்களுடைய விலா எலும்பிலிருந்து அவருடைய மனைவி ஹவ்வாவை, நம்முடைய அம்மாவை படைத்தார். அவர்கள் ஜோடியாக சொர்க்கத்திலே வாழ்ந்தார்கள். இந்த உலகத்துல எந்த மனிதனும் தன்னந்தனியா வாழ்ந்துடவே முடியாது. சொர்க்கமே இருந்தும் கூட அங்கே ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுக்கு ஒரு துணை, ஒரு ஜோடி, ஒரு மனைவி தேவைப்பட்டிருக்கு. அங்கிருந்துதான் குடும்பம் ஆரம்பிக்குது. குடும்பம் என்பது ஒரு ஆண் பெண், கணவன் மனைவி, அவர்கள் வாழ்வதன் மூலமாக அல்லாஹ் அவர்களுக்கு குழந்தைகளை கொடுத்து அவர்கள் ஒரு குடும்பமாக குழந்தைகளை வளர்த்து அதன் மூலமாகத்தான் அவர்கள் அல்லாஹ் எதற்காக அவர்களை படைத்திருக்கிறானோ அந்த நோக்கத்தை பூர்த்தி செய்கிறார்கள். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் பாதி திருமணத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஒருவர் திருமணம் செய்து கொள்ளும் போது அவர் மார்க்கத்தில் பாதி கடமையை நிறைவேற்றுகிறார். அது எப்படி பாதி கடமையை அவர் நிறைவேற்றி விடுகிறார் என்றால் குடும்பத்தின் பொறுப்பு அப்போதான் அவருக்கு வருது. தன்னந்தனியா இருக்கும்போது அவருக்கு என்ன பொறுப்பு இருக்குது? பொதுவா இல்ல. அவர் தனக்கு மட்டுமே சம்பாதித்தவராக இருப்பார். ஆனால் தான் ஒரு பொறுப்பெடுத்துக்கொண்டு தன்னுடைய மனைவிக்கு சம்பாதிப்பது, தன்னுடைய பிள்ளைகளுக்காக சம்பாதிப்பது, இது எல்லாம் அல்லாஹ் ஹலாலாக்கிய அனுமதித்த வழியில் அவர் செய்ய ஆரம்பிக்கிறார் இல்லையா? அதன் மூலமாக அவர் மார்க்கத்தை பூர்த்தி செய்கிறார். ஆக தன்னுடைய கற்பை பாதுகாத்துக் கொள்கிறார்.
தன்னுடைய மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்கிறார், பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்கிறார். ஆகவே ஒரு குடும்ப கடமையின் மூலமாகத்தான் ஒரு மனிதன் ஒரு முழுமையாக அல்லாஹ்வை நெருங்குவதற்கு அவன் ஆகுமாக்கிய வழிகளின் மூலமாக அவன் இந்த உலகத்தில் வாழ ஆரம்பிக்கிறான். ஆகவே இந்த உலகம் அல்லாஹ் தஆலா திருமணத்தின் மூலமாக தொடர்ந்து இதை பல்கி பெருக வைக்கிறான். குடும்பங்கள் அதிகமாகிட்டே போகுது. ஒரு குடும்பம் எப்போது உருவாகுது? திருமணத்தின் மூலமாக தான் உருவாகுது. இப்ப நாம நம்முடைய வீட்டில் இருப்போம், அங்க நம்முடைய தாய் தந்தை நாம் ஒரு குடும்பம். ஆனா நமக்கு ஒரு தனி குடும்பம் எப்போ உருவாகுது? அப்பொழுது ஒரு ஆண் திருமணம் செய்யும் பொழுது அல்லது ஒரு பெண் திருமணம் முடித்து கொடுக்கும் போது அந்த பெண்ணுக்கென்று ஒரு குடும்பம் உருவாகுது. ஏனென்றால் அந்த பெண் ஒரு ஆணுக்கு கீழ், ஒரு கணவருக்கு கீழ் கட்டுப்பட்டு வாழ வேண்டிய ஒரு குடும்ப பொறுப்பை சுமக்கிறார். அப்ப அந்த பெண்ணுக்கு ஒரு பொறுப்பு வருகிறது. கணவருக்கு கீழ்ப்படிவதும், கணவர் மூலமாக அல்லாஹ் அந்த பெண்ணுக்கு கொடுக்கிற பிள்ளைகளை வளர்ப்பதும், கணவருடைய வீட்டை பார்த்துக் கொள்வதும் பராமரிப்பதும், இது எல்லாம் ஒரு பொறுப்பு. அங்கு அந்த பெண்ணுக்கு ஒரு குடும்பம். அதே போல இந்த ஆண் அவரும் ஒரு பொறுப்பை சுமக்கிறார். என்ன? தன்னுடைய மனைவி பிள்ளைகள் எல்லோரையும் பாதுகாக்க வேண்டிய, அவர்களை தர்பியா செய்ய வேண்டிய எல்லா பொறுப்பும் அவர்களுக்கு வந்துருது. இந்த குடும்பம்ங்கிற பொறுப்பிலிருந்து அல்லாஹ் தஆலா யாருக்குமே விதிவிலக்கு கொடுக்கல. நபிமார்கள் மிகச்சிறந்த மனிதர்கள், இந்த பூமியில் அல்லாஹ் படைத்தவர்களிலே மிகச்சிறந்தவர்கள் யார்? நபிமார்கள். நபிமார்களுக்கும் அல்லாஹ் தஆலா மனைவி பிள்ளைகளை கொடுத்தான். அந்த பொறுப்பை அவர்களும் சுமக்க வேண்டும். விதிவிலக்காக யஹ்யா அலைஹி ஸலாத்து வஸலாம் போன்ற ஒருவர் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு பெண் ஈர்ப்பை கூட தரவில்லை, ஆகவே அவர்களுக்கு குடும்பம் இல்லை. ஆனால் பொதுவாக அல்லாஹ்வுடைய சுன்னா, அல்லாஹ்வுடைய வழிமுறை என்ன? நபிமார்களுக்கும் அல்லாஹ் தஆலா குடும்ப பொறுப்பை கொடுத்திருந்திருக்கிறான். அவர்களுக்கு திருமணத்தை ஏற்படுத்தி இருக்கிறான். ஒன்றுக்கு பலரை திருமணம் செய்திருக்கிறார்கள். நம்முடைய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகச்சிறந்த குடும்ப தலைவராக இருந்திருக்கிறாங்க, மிகச்சிறந்த கணவராக இருந்திருக்கிறாங்க, மிகச்சிறந்த தந்தையாக இருந்திருக்கிறாங்க. ஆக ஒரு முஸ்லீம் குடும்ப வாழ்க்கைங்கிறது ஒரு முஸ்லீம் சிறந்த முஸ்லீமா வாழ்வதற்கான மிகப்பெரிய வாசல். ஒருவன் அல்லாஹ்வுக்கு சிறந்தவனாக இருப்பதற்கு அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் அவன் சிறப்பாக செய்யும் போது அல்லாஹ்வுக்கு சிறந்தவன். ஆனா அல்லாஹ்வுடைய கட்டளைகள் அனைத்தையும் அவனுடைய வாழ்க்கையில் அவன் செயல்படுத்தணும். அந்த கட்டளைகள்ல திருமணம் செய்து கொள்வது ஒரு கட்டளை. திருமணம் செய்த பிறகு அந்த பொறுப்பை முறையாக சரியாக அல்லாஹ் கட்டளையிட்டபடி நிறைவேற்றுவது இருக்குதுல்ல, அதன் மூலமாகவும் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமையை அவர் செய்கிறார். அப்போ இந்த விஷயம் நாம் நம்முடைய வாழ்க்கையில சாதாரணமா எடுத்துக்கொள்கிற விஷயம் இல்லை.
நம்முடைய தீன் அல் இஸ்லாம் நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு விஷயத்திலும் வழிகாட்டி இருக்கு இல்லையா? அந்த வழிகாட்டுல ஒரு மகத்தான வழிகாட்டல் திருமணம். திருமணத்திற்கு பிறகு ஒரு கணவன் மனைவி எப்படி நடந்து கொள்ளணும், அவர்கள் ரெண்டு பேரும் ஒரு தாய் தந்தையாக இருந்து பிள்ளைகளை எப்படி வளர்க்க வேண்டும், அவர்களில் தந்தையாக இருக்கிறவர் அவருடைய பொறுப்புகள் என்னென்ன, ஒரு கணவருங்கிற இடத்திலிருந்து அவருடைய பொறுப்பு என்னென்ன, அவர் சம்பாதிக்கக்கூடியவராக இருக்கும்போது அவருடைய சம்பாத்தியத்தை எப்படி சம்பாதிக்க வேண்டும், ஹலாலான வருமானத்தை அவர் ஈட்டுவது, பிறகு அந்த வருமானத்தை சேமிப்பது, அந்த சேமிப்பும் ஹலாலான முறையில் அதை வைத்துக் கொள்வது, பிறகு அந்த சேமிப்பு அவருடைய சேமிப்பு அவருடைய மரணத்திற்கு பிறகு அவருடைய வாரிசுதாரர்களுக்கு போகும். அந்த வாரிசுதாரர்களுக்கு எப்படி அவருடைய சொத்துக்கள் பங்கிடப்பட வேண்டும், யாரு யாருக்கு பாக பிரிவினையில் உரிமை இருக்கிறது, எவ்வளவு இருக்கிறது, இதெல்லாம் குடும்பத்தோடு சம்பந்தப்பட்டது இல்லையா? குடும்பம்ங்கிற ஒரு அமைப்பு அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிற அமைப்பு. ஆகவேதான் ஆதம் ஹவ்வா என்கிற ஜோடியை அல்லாஹ் தஆலா இந்த பூமிக்கு இறக்கினார். ஆதம் தனியாக இருந்தார் சொர்க்கத்துல, பிறகு அல்லாஹ் தஆலா ஜோடியை கொடுத்தான். பூமியில அவர் தனியாக இறக்கப்படல, ஜோடியாக இறக்கப்பட்டார். பூமிக்கு வந்த பிறகுதான் அவர்களுக்கு குழந்தைகள் பிறந்தது. சொர்க்கத்துல குழந்தைகள் பிறக்கல, அதற்குள் இந்த பூமிக்கு இறக்கப்பட்டாங்க. இங்கேதான் அவர்களுக்கு அல்லாஹ் பிள்ளைகளை கொடுத்தான். அந்த பிள்ளைகளை அவர் தர்பியா செய்கிறார். மிகச்சிறந்த வரலாறை நாம் கேள்விப்படுகிறோம் அல்லாஹ்வுடைய குர்ஆனில் இருந்தே. ஆதமுடைய ரெண்டு மகன்களுக்கு மத்தியில் நடந்த பிரச்சனை, ஹாபில் காபிலுடைய பிரச்சனை. ஒரு தந்தை, ஒரு நபி, முதல் மனிதர் ஒரு குடும்பத்தை எப்படி வழி நடத்துகிறார், அதில் தன்னுடைய ரெண்டு பிள்ளைகளுக்கும் அவர் தீர்ப்பு சொல்லுகிறார். யார் சரியானவர், யார் தவறானவர், யார் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுகிறவர், யார் அல்லாஹ்வுக்கு மாறு செய்கிறவர். இதே திருமணம்ங்கிற விஷயத்துலதான் அவர்கள் ரெண்டு பேருக்கு மத்தியிலே பிரச்சனை வந்தது. காபில் அல்லாஹ் அவருக்கு தடுத்திருக்கிற ஒரு பெண்ணை திருமணம் செய்ய விரும்புகிறார். ஹாபில் திருமணம் செய்து கொள்ள போற பெண்ணுடைய விஷயத்தின் காரணமாக ஹாபில் மீது காபிலுக்கு பொறாமை வருகிறது. ஒரு குடும்ப பிரச்சனை, பொறாமை, ஹராமான விஷயம் நடக்கிறது. இங்கே கவனிக்க வேண்டியது, ஒரு குடும்பத்திற்குள் இது வரும் என்பது அல்லாஹ் தஆலா முதல் மனிதர் படைக்கப்பட்டு இந்த பூமியிலே அவர்கள் வாழும் போதே ஒரு குடும்ப பிரச்சனையை, மகன்களுக்கு மத்தியிலே உள்ள பிரச்சனையை, காபில் போல ஒருவர் தன்னுடைய சகோதரரையே கொலை செய்கிற அளவுக்கு போவதற்கு ஒரு பொறாமை காரணமா இருக்கிறது. இது எல்லாமே எதை நமக்கு சொல்லுகிறது?
குடும்ப விஷயம் என்பது நமக்கு ஒரு பெரிய பொறுப்பு. அல்லாஹ்வுடைய மார்க்க அறிவை நாம் பெற்றுக்கொள்ளணும். அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளணும். நபி அதற்கு வழிகாட்டியிருக்கிறார். அவர் ஒரு மிகச்சிறந்த குடும்பஸ்தராக இருந்து வாழ்ந்து காட்டியிருக்கிறார். அவருடைய சுன்னாவில் இருந்து நாம் கற்றுக்கொள்ளணும். நபிமார்கள் தம்முடைய மனைவியர்களை எப்படி நடத்தினார்கள், அவருடைய வாழ்க்கையிலிருந்து நமக்கு கிடைக்கிற படிப்பினை என்ன, இப்படி ஒவ்வொன்றிலும் ஒரு குடும்ப வாழ்க்கையை எப்படி நாம் நடத்த வேண்டும், பிள்ளைகளை எப்படி வளர்க்க வேண்டும். லுக்மான் அலைஹி ஸலாத்து வஸலாம் தன் மகனுக்கு சொன்ன அறிவுரையை அல்லாஹ் தஆலா மறுமை நாள் வரைக்கும் குர்ஆனிலே பாதுகாக்கப்பட்ட அறிவுரையாக நமக்கு சொல்லியிருக்கிறார். சூரா லுக்மான்ல குடும்ப கட்டமைப்புக்குள்ள ஒரு தந்தை ஒரு மகன், தந்தை மகனுக்கு அறிவுரை சொல்லுகிறார். அந்த அறிவுரை இங்கே நமக்கு குர்ஆனிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக குடும்ப வாழ்க்கைங்கிறது அல்லாஹ்வுடைய மார்க்கத்தோடு தொடர்புள்ளது. அது உண்மையிலேயே ஒரு கணவன் மனைவிக்கு மட்டும் உள்ள தொடர்பு இல்லை. கணவனும் மனைவியும், தாய் தந்தையாக அவர்கள் ஆகிற அவர்களுடைய பிள்ளைகளும், இவர்கள் எல்லாம் அல்லாஹ்வோடு உள்ள தொடர்பிலே இருக்க வேண்டும். அதன் மூலமாகத்தான் குடும்ப வாழ்க்கை முதலில் சீராகும். குடும்பத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இந்த கட்டமைப்பை வழிநடத்த வேண்டியது அல்லாஹ்வுடைய கட்டளைகள் அடிப்படையில் இருக்க வேண்டும். அவை முதலில் நாம் இங்கே நம்ப வேண்டியது நம்முடைய குடும்ப வாழ்க்கை என்பது தன்னிச்சையா நாம விரும்பியபடி எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் நினைத்தா முதல் நம்ம அந்த இடத்துல ஒரு முஸ்லீமான வாழ்க்கையில இருக்க மாட்டோம். ஒரு முஸ்லீம் அப்படி முடிவெடுக்கவே மாட்டார். திருமணம் செய்யும் பொழுது யாரை திருமணம் செய்யணும், யாரை திருமணம் செய்யக்கூடாதுன்னு சட்டம் அவருக்கு இருக்கிறது இல்லையா? அது போலத்தான் திருமணம் செய்த பிறகு எப்படி கணவன் மனைவிடம் நடக்க வேண்டும், மனைவி எப்படி கணவன் நடக்க வேண்டும், எப்படி பிள்ளைகள் தாய் தந்தையிடம் நடக்க வேண்டும், எப்படி தாய் தந்தை பிள்ளைகளிடம் நடக்க வேண்டும், அதற்கும் சட்டம் இருக்கிறது. அப்ப அந்த அறிவுரைகளை சட்டங்களை கற்றுக்கொள்வது ஒவ்வொரு முஸ்லீம் மீது கடமை. இல்லை என்றால் ஒருத்தர் தன்னுடைய பொறுப்பிலிருந்து தவறு செய்வார், பாவங்களை செய்வார், அல்லாஹ் தடுத்த காரியங்களை செய்வார். ஒரு குடும்பஸ்தர், அவருக்கு சொத்துக்கள் இருக்குது, அவர் மரணத்துக்கு பிறகு சொத்துக்கள் பங்கிடப்படுவதை பற்றி அல்லாஹ் இறக்கிய சட்டத்தின் அறிவு அவருக்கு இருக்க வேண்டும். என்னுடைய பிள்ளைகள்ல ஆணுக்கு இவ்வளவு பங்கு, பெண்ணுக்கு இவ்வளவு பங்கு, இப்படி அல்லாஹ் எனக்கு கட்டளையிட்டிருக்கிறான். என்னுடைய தாய், என்னுடைய தந்தை, என்னுடைய அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி, இப்படி என்னுடைய ரத்த பந்தங்களுக்கு எவ்வளவு யாருக்கு என்ன பங்கு என்று அல்லாஹ் கட்டளையிட்டிருக்கிறான். இது ஒரு குடும்பஸ்தருடைய அறிவு, குடும்பஸ்தர் கற்றுக்கொள்ள வேண்டிய அறிவு. ஆக ஒரு முன்மாதிரியான முஸ்லிம் குடும்ப வாழ்க்கையை வாழணும்னா மார்க்க அறிவு மிக முக்கியமானது.
எப்படி திருமணம் செய்ய ஆரம்பிப்பதற்கு திருமணத்தை பற்றி அறிவு ஆரம்பிக்குதோ அதில் இருந்து ஒவ்வொரு விஷயத்தில் அன்றாடம் தினமும் நம்முடைய வாழ்க்கையில நம்ம எப்படி நடந்து கொள்ளணும் அப்படிங்கிறதுக்கு மார்க்கம் சொல்லி கொடுத்திருக்கிற சட்டங்களையும் ஒழுக்கங்களையும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய அடியார்களே, இதுதான் முதல் அடிப்படை. மார்க்க அறிவு இல்லை என்றால் நிச்சயமாக நாம ஒரு சிறந்த நல்ல குடும்ப வாழ்க்கையை நடத்த முடியாது, ஒரு நல்ல கணவரா இருக்க முடியாது, ஒரு நல்ல தந்தையா இருக்க முடியாது, ஒரு நல்ல மனைவியா இருக்க முடியாது, ஒரு நல்ல மகளா இருக்க முடியாது, ஒரு நல்ல மகனா இருக்க முடியாது. பாவம் செய்யக்கூடிய தந்தையாக, பாவம் செய்யக்கூடிய கணவராக, பாவம் செய்யக்கூடிய மனைவியாக, பாவம் செய்யக்கூடிய மகளாக, பாவம் செய்யக்கூடிய மகனாக ஒருவர் ஆகிவிடுவார். அல்லாஹ்வுடைய தண்டனையை கண்டுகொள்ளாமல் இருக்க முடியுமா? அதை பற்றி அச்சம் இல்லாமல் இருக்க முடியுமா? கூடாது. ஆக இந்த முதல் விஷயத்தை நாம் அனைவரும் ஞாபகத்தில் வைத்துக் கொண்டுதான் இந்த தலைப்பிற்குள்ள நம்ம போக வேண்டும். இது குடும்ப வாழ்க்கையில் நமக்கு மார்க்கம் சொல்லி இருக்கிற சட்டங்கள் ஒழுக்கங்களை அறிவது கடமை என்பதும் அதை பின்பற்றுவதும் கடமை. வெறும் அறிவு மட்டும் இல்லை, எனக்கு இது தெரியும் அது தெரியும், இப்படி இருக்க வேண்டும் அப்படி இருக்க வேண்டும், அல்லாஹ் இப்படி சொல்லியிருக்கார், நபி இப்படி சொல்லியிருக்கிறாங்க, இதெல்லாம் நான் எத்தனையோ பயான்ல கேட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயான் நானும் கேட்டேன் அப்படின்னு இருக்கிறது இல்லை. உள்ளத்துல ஒரு நீயா தீர்மானம் உள்ளத்துல இருக்கும். நீயத் என்ன? நான் கற்றுக்கொள்வதை நான் அமல் செய்வேன், நான் என் குடும்பத்தில் நான் அமல்படுத்துவேன், நான் இப்படிப்பட்ட சிறந்த முன்மாதிரியான ஒரு தந்தையாக, ஒரு கணவராக, ஒரு மனைவியாக, பிள்ளையாக நான் இருப்பேன்கிற நீய தீர்மானம் உள்ளத்துல இருக்க வேண்டும். ஏதோ நம்ம காதுல கேட்டோம் அப்படி விட்டுட்டு போறோம் அப்படிங்கிறது மார்க்கத்துல அதற்கு எந்த மரியாதையுமே இல்லை. ஏன்னு கேட்டா ஒருவன் கேட்பதும் ஒருவன் கேட்காமலே இருக்கிறானே அவனும் இதுல சமம் தான். ஏன்னா அமல் செய்தா மட்டும்தான் வித்தியாசம். இன்னும் சொல்ற, கேட்டவன் அறிந்தவன் அறியாதவனை விட தண்டனைக்குரியவனாக ஆவான். ஏன்னா இவனுக்கு தெரியும், அவனுக்கு தெரியல, இவனுக்கு தெரிஞ்சிருந்து இவன் பின்பற்றல. அப்படிங்கும்போது தண்டனை இவனுக்கு கூடுதலாக கிடைக்கும். இவனுக்கு தெரியுங்கிறதா காரணம். அப்ப நாம் கற்றுக்கொண்டு தெரிந்து கொண்டு மார்க்கத்தை அறிந்த பிறகும் நம்முடைய வாழ்க்கையில ரசூலுல்லாஹ் காட்டிய சுன்னாவை விடுவதும் அதில் அலட்சியமாக இருக்கிறதும் அதில் அல்லாஹ்வுக்கு அஞ்சாமல் நாம் நம்முடைய மனம் போன போக்கில் வாழ்றதும் ஒருபோதும் அனுமதிக்கப்பட்டது அல்ல. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.